பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியரின் ஜாமீன் மனுவை சென்னை ஐகோர்ட் தள்ளுபடி செய்துள்ளது. தவளக்குப்பம் நலவாடு சாலை தானம்பாளையம் பகுதியில் சென்ட் ஜோசப் தனியார் ஆங்கில பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் பயிலும் ஒன்றாம் வகுப்பு மாணவியை அதே பள்ளியில் பணிபுரியும் முதலியார்பேட்டையை சார்ந்த ஆசிரியர் மணிகண்டன், வயது இருபத்து ஐந்து என்பவர் கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். புகாரின் அடிப்படையில் தவளக்குப்பம் போலீசார் மணிகண்டன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் மணிகண்டன் ஜாமீன் கோரி சென்னை ஐகோர்ட்டில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞர் மோகன்தாஸ் ஆஜரானார். இருதரப்பு வாதத்தினை கேட்ட நீதிபதி சுந்தரமோகன் அவர்கள் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பைக் திருடிய சிறுவனை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து மூன்று பைக்குகளை பறிமுதல் செய்தனர். உருளையன்பேட்டை போலீசார் இந்திரா காந்தி சிக்னல் அருகே நேற்று முன்தினம் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வழியாக வேகமாக பைக்கில் வந்த பதினேழு வயதுடைய சிறுவனை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் உரிமம் மற்றும் பைக்கின் ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தது. மேலும் அவரை விசாரித்ததில் puducherry அருகே உள்ள தமிழக பகுதியை சார்ந்த சிறுவன் வயது பதினேழு என்பதும் சாரம் பகுதி, கடலூர் மெயின் ரோடு, வனத்துறை அலுவலகம், மால் உள்ளிட்ட இடங்களில் பைக் திருடி சென்றதும் தெரிய வந்தது. போலீசார் அவரை கைது செய்தனர். மேலும் அவரிடமிருந்து மூன்று பைக்குகளை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட அச்சிறுவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அரியாங்குப்பம் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். பிரதான் மந்திரி கிசான் யோஜனா திட்ட போலி லிங்க் அனுப்பி நெல்லித்தோப்பு வாலிபரிடம் ரூபாய் ஐந்து புள்ளி எண்பத்தி ஒரு லட்சம் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். நெல்லித்தோப்பு பகுதியை சார்ந்தவர் ராமச்சந்திரன். இவரது மொபைல் எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக பிரதான் மந்திரி கிசான் யோஜனா திட்டம் தொடர்பான லிங்க் வந்துள்ளது. அந்த லிங்கை உண்மை என நம்பி ராமச்சந்திரன் பதிவிறக்கம் செய்து வங்கி விவரங்களை பதிவிட்டுள்ளார். அதன்பின் சிறிது நேரத்தில் ராமச்சந்திரன் வங்கி கணக்கிலிருந்து ஐந்து லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ரூபாயை மர்ம நபர்கள் எடுத்து ஏமாற்றியுள்ளனர். உருளையன்பேட்டையை சார்ந்தவர் குமரன். இவரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி குமரன் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்துள்ளார். பின்னர் அதில் கிடைத்த லாபத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. காரைக்காலை சார்ந்த சந்தியா அறுபதாயிரம், முதலியார்பேட்டையை சார்ந்த பிரசாந்த் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து, திருபுவனையை சார்ந்த சக்திவேல் இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எழுபது, கதிர்காமத்தை சார்ந்த உஷாராணி முப்பத்தி ஓராயிரம் என ஆறு பேர் மோசடி கும்பலிடம் எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூற்று நாற்பத்து ஐந்து ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் தனியார் பள்ளி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் பள்ளி தாளாளர் மற்றும் பள்ளி முதல்வரை கைது செய்யக்கோரி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் தனியார் பள்ளியில் பயிலும் ஒன்றாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் பள்ளியின் தாளாளர் ராமு மற்றும் பள்ளியின் முதல்வர் யுவராஜ் ஆகியோரை போக்சோ சட்டத்தின் கீழ் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று புதுச்சேரியில் அண்ணா சிலை அருகே தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் நிறுவன தலைவர் மங்கையர் செல்வன் தலைமை தாங்கினார். இதில் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வரை உடனடியாக போக்சோ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்றும் கோஷங்களை எழுப்பினர். பல்வேறு துறைகள் மூலமாக வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளுக்கான அரசாணையை பொதுமக்களிடம் அதிகாரிகளே வழங்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், இந்து மதத்தை இழிவாக பேசிய தமிழக திமுக அமைச்சர் பொன்முடியின் பேச்சை சிறுபான்மை மதத்தை சார்ந்த தலைவர்கள், பல்வேறு மத குருமார்கள், மடாதிபதிகள் கண்டிக்காமல் மௌனம் காப்பது மத சார்பின்மைக்கு பங்கம் விளைவிக்கும் செயலாகும் என்றும் கூறினார். puducherry மாநிலத்தில் பல்வேறு துறைகள் மூலமாக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. பொதுவாக அரசு சார்ந்த எந்த உதவிகளுக்கான ஆணை கடிதமும் அரசு அதிகாரிகளின் கைவசம்தான் இருக்க வேண்டும். தற்போது இதற்கு மாறாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில் இருப்பதால் பயனாளிகளுக்கு அந்த ஆணை கடிதத்தை கொடுக்கும் போது மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் பல விதங்களிலும் அவமானப்படுத்தப்பட்டு கூனி குறுகி இந்த அனுமதி கடிதத்தை பெறக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே இதில் உள்ள உண்மை நிலையை உணர்ந்து தலைமை செயலர் நலத்திட்ட உதவிகளை அரசு துறைகளின் மூலமே வழங்குவதற்கான ஆணையை சம்பந்தப்பட்ட துறை தலைவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் பத்துக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுடன் பெண்களை ஒரே ஆம்புலன்ஸில் சிகிச்சைக்காக அழைத்து சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. puducherry எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் அரசின் ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனை உள்ளது. இந்த மருத்துவமனையில் தினம்தோறும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுடன் தாய்மார்கள் பரிசோதனை சிகிச்சை பெற்று செல்வது வழக்கம்.
இந்நிலையில் இந்த மருத்துவமனையில் இசிஜி, எம்ஆர்ஐ ஸ்கேன் உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்கள் பல மாதங்களாக பழுதடைந்துள்ளது. இதனால் இங்கு தினம்தோறும் சிகிச்சைக்கு வரும் பச்சிளம் குழந்தைகளுடன் தாய்மார்கள் மற்றும் நிறைமாத கர்ப்பிணிகள் பத்துக்கும் மேற்பட்டோரை ஒரே ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அடைத்து சட்டப்பேரவை அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அழைத்து செல்கின்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் ஒரே வாகனத்தில் பச்சிளம் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளை அழைத்து செல்வதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஏசிஆரில் குடியிருப்புக்கு மத்தியில் உள்ள பாரிஸ் மதுபான கடைக்கு மது அருந்தும் வசதிக்கு வழங்கியுள்ள அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் puducherry மாநில செயலாளர் ஸ்ரீதர் தலைமையில் நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனிடம் ஏசிஆரில் செயல்பட்டு வரும் பாரிஸ் மதுபான கடை தொடர்பாக புகார் மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில், puducherry சிவாஜி சிலை அருகே ஏசிஆர் சாலையில் பாரிஸ் ரீட்டைல் மதுபான கடை இயங்கி வருகிறது. மதுபான கடையை சுற்றி மருத்துவமனை, வங்கிகள், திருமண மண்டபம் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் உள்ளன. மதுபான கடைக்கு வருபவர்கள் மது வாங்கிக் கொண்டு சாலை ஓரத்தில் அங்கேயே அமர்ந்து குடித்துவிட்டு சிறுநீர் கழிப்பதும் வாந்தி எடுப்பதும் வாடிக்கையாக உள்ளது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகுந்த இன்னலுக்கு உள்ளாகி வருகிறார்கள். இந்நிலையில் மதுபான கடையின் முதல் தளத்தில் தற்போது மது அருந்தும் பார் வசதியுடன் தொடங்குவதற்கான வேலை நடைபெற்று வருகிறது. இந்த பார் திறக்கப்பட்டால் நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்கள் சாலையில் நிறுத்தப்படுவதுடன் போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கும் மற்றும் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாவார்கள். இருசக்கர வாகனம் நிறுத்த வசதி இல்லாமல் திறக்கப்படும் பாரின் அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனாம் அரசு மருத்துவமனைக்கு வயிற்று வலி காரணமாக வந்தவருக்கு உரிய சிகிச்சை அளிக்காததால் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் ஐயனா நகரை சார்ந்தவர் ஸ்ரீனிவாஸ். நேற்று முன்தினம் வயிற்று வலி காரணமாக அரசு மருத்துவமனைக்கு வந்த ஸ்ரீனிவாசிற்கு உரிய சிகிச்சை அளிக்காமல் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா மருத்துவமனைக்கு அனுப்பியதாக கூறப்படுகிறது. ஆம்புலன்ஸில் செவிலியர் மற்றும் ஊழியர்கள் இல்லாமல் அனுப்பியதால் காக்கிநாடா செல்லும் வழியிலேயே ஸ்ரீனிவாஸ் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து ஏனாம் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தின் அலட்சியத்தால் ஸ்ரீனிவாஸ் உயிரிழந்ததாக கூறி அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பணியில் இருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறி சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஏனாம் நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஆண்டு விழாவில் ஆல்பா ஆர்த்தோ கிளினிக் இயக்குநர் டாக்டர் நவீன் தியாகு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். puducherry ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஆல்பா கல்வி நிறுவனங்களின் சேர்மன் பாஷிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை சேர்மன் தனலட்சுமி பாஷிங்கம், ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை இயக்குநர் ராஜலட்சுமி, டாக்டர் நந்தினி நவீன் தியாகு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். முதல்வரின் தனிச் செயலர் அமுதன் தலைமை தாங்கினார். பிரம்ம குமாரிஸ் ராஜயோக மெடிடேஷன் சென்டர் ஒருங்கிணைப்பாளர் கவிதா சிறப்புரையாற்றினார். ஆல்பா பள்ளியின் முன்னாள் மாணவர் doctor Raj, Alpha ortho clinic இயக்குனர் டாக்டர் நவீன் தியாகு ஆகியோர் பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கும், நீட் தேர்வில் முதலிடம் பெற்று பல்வேறு மருத்துவ பிரிவில் இடம்பெற்ற மாணவர்களுக்கும், வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். முன்னதாக மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry ரெட்டியார்பாளையத்தில் தமிழ் புத்தாண்டன்று பே ஃபார் you நிறுவனத்தின் புதிய அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அந்நிறுவனத்தின் சேர்மன் விஜய், உலகத்தரத்தில் ஒரு இந்திய செயலியை உருவாக்கியுள்ளோம். இதில் நமக்கு அன்றாடம் தேவையான ஏ டு இசட் சர்வீஸை பெற்றுக்கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டது. பயனாளிகள் தங்களுக்கு தேவையான electrician, plumber, carpenter, painter, A C technician போன்ற அனைத்து வகையான சர்வீஸ்களையும் இதன் மூலமாக உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் விதைத்தவனே இனி விலையும் சொல்வான் என்ற நோக்கத்தில் விவசாயிகளும் தங்களது பொருட்களை நேரடியாக மக்களிடம் கொண்டு செல்ல தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் துவங்கியுள்ளோம் என்றார். Puducherry Christ Institute of Technology கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடாந்திர விளையாட்டு மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. puducherry மாநிலம் ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள கிறிஸ்ட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடாந்திர விளையாட்டு மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் chairman doctor S R Sampal தலைமை தாங்கினார். கல்லூரியின் இயக்குநர் குமரவேல் முன்னிலை வகித்தார். கிறிஸ்ட் பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் சிவகுமார் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆர் விஜயகுமார் வரவேற்புரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக puducherry பல்கலை விளையாட்டுத்துறை கழகத்தின் உடற்கல்வி மற்றும் விளையாட்டுத்துறை இயக்குநர் டாக்டர் இளையராஜா கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசினை வழங்கி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சாம்பால் கல்வி அறக்கட்டளையின் அங்கம் வகிக்கும் கல்லூரி முதல்வர்கள், பள்ளியின் முதல்வர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிறிஸ்ட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பெரிய காலாப்பட்டு எம்ஓஎச் பருக் மரக்கையார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளிடையே உலக கண் பார்வை நீரழுத்த நோய் வாரம் மற்றும் டெங்கு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. puducherry அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து பெரிய காலாப்பட்டு எம்ஓஎச் பருக் மரக்கையார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளிடையே உலக கண் பார்வை நீரழுத்த நோய் வாரம் மற்றும் டெங்கு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. பெரிய காலாப்பட்டு சுபாஷ் நகர் பகுதியில் மாணவிகள் வீடு வீடாக சென்று டெங்கு கொசுக்கள் உற்பத்தியாகும் நீர்த்தேக்கங்களை கண்டறிந்து அழித்தனர் மற்றும் பொதுமக்களுக்கு டெங்கு பற்றிய விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்கள் விநியோகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். கண் பரிசோதகர் மலர்விழி கண் நீர் அழுத்த நோய் பற்றி விரிவாக எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் சுகாதார உதவியாளர் மதிவாணன் டெங்கு பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றி மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவியாளர் மதியழகன் டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் பிரேம்குமார் ஜூலியன், தேசிய நலப்பணி திட்ட அலுவலர் ரமணி, ஆசிரியர்கள் சாந்தி மற்றும் சிவகுமார் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பங்கு பெற்ற அனைத்து மாணவிகளுக்கும் சரிவிகித ஊட்டச்சத்துள்ள சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரிய பெருமக்கள் மற்றும் மாணவிகள் சிறப்பாக செய்திருந்தனர். அரசு பயணமாக டெல்லிக்கு சென்ற puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் மத்திய சுகாதார அமைச்சரை சந்தித்து ஏனாமில் மருத்துவக் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் முன்னாள் அமைச்சருமான மல்லாடி கிருஷ்ணாராவ் இரண்டு நாள் அரசு பயணமாக டெல்லி சென்றுள்ளார். அங்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டாவை சந்தித்து கலந்துரையாடினார். அப்போது ஏனாம் தொகுதியில் புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம், துணை மருத்துவ படிப்புகள் மற்றும் ஐம்பது எம்பிபிஎஸ் இடங்களை கொண்ட மருத்துவக் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். மேலும் ஏனாமில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையில் உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்றும் மருத்துவமனையில் சிறந்த சேவைகளை வழங்கவும் கோரிக்கை விடுத்தார். அதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறையை சார்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் ஜிப்மர் அதிகாரிகளை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக வழங்கி வலியுறுத்தினார். சேதராப்பட்டு அரசு தொடக்கப் பள்ளியில் இன்று ஏக் பாரத் ஷரேஸ்தா பாரத் ஒரே பாரதம் உன்னத பாரதம் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் இன்று ஏக் பாரத் ஷரத் பாரத் ஒரே பாரதம் உன்னத பாரதம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக வட்டம் ஐந்தின் பள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். ஆசிரியை தென்றல் வரவேற்புரை வழங்கினார். தலைமை ஆசிரியை ஹேமா மாலினி தலைமை உரை வழங்கினார். பள்ளியின் துணை ஆய்வாளர் சிறப்புரையாற்றினார். மாணவர்கள் தமிழ்நாடு, கேரளா, ஒடிசா, பீகார் மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களின் கலை, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை காட்சிப்படுத்தியிருந்தனர். மாணவர்கள் அந்தந்த மாநில மொழிகளில் உரையாடினர் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். ஆசிரியை அமுதா நன்றி உரை வழங்க இனிதே விழா நிறைவுற்றது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் தலைவி சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்திக்கு எதிராக மத்திய அரசு அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததை கண்டித்து புதுச்சேரியில் காங்கிரசார் உருவ பொம்மையை எரித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் தலைவி சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்திக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இந்நிலையில் மத்திய பாஜக அரசு மற்றும் அமலாக்கத்துறையை கண்டித்து puducherry சுதேசி மில் அருகே காங்கிரசார் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காங்கிரஸ் கட்சியின் எம்பி தலைவர் வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்தும் அமலாக்கத்துறையை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். காங்கிரசின் முக்கிய தலைவர்கள் மீதான இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்றும், விலைவாசி உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் பொய் வழக்கை மத்திய பாஜக அரசு ஜோடித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினர். அப்போது அவர்கள் திடீரென உருவ பொம்மையை எரித்து தங்களின் எதிர்ப்பை தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக பிரமுகர் மு வேலு பிறந்தநாள் விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வாழ்த்து தெரிவித்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசூர் தவளைப்பேட் கிராமத்தை சார்ந்த திமுக பிரமுகர் மு வேலு பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் puducherry திமுக சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அமைப்பாளருமான சிவா அவர்களும் puducherry மாநில இளைஞரணி அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர்களை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். உடன் தொகுதியின் செயலாளர் பேசா இளஞ்செழிய பாண்டியன், puducherry மாநிலம் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் பி விஜி என்கின்ற வெங்கடேசன் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் நண்பர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.